الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிற ஹாஜிகளினுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் மப்ரூரானதாக, மக்பூலானதாக ஆக்கி அருள் புரிவானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் சந்ததிகளுக்கும் ஹஜ்ஜுடைய நசீபையும் உம்ராவுடைய நசீபையும் அல்லாஹ் தருவானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பை தருவானாக. முஸ்லிம்களினுடைய வீடுகளுக்கு, வியாபார ஸ்தலங்களுக்கு, மஸ்ஜிதுகளுக்கு, மதரசாக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. எதிரிகளின் சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நாம் எல்லாம் புனிதமான மாதத்தில் புனிதமான நாட்களில் இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலாவிற்கு மற்ற நாட்களில் செய்யப்படுகிற அமலை விட இந்த துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்களில் செய்யப்படுகிற அமல் அல்லாஹுக்கு மிக பிரியமானது.
அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா இந்த முதல் 10 நாட்களில் நாம் செய்கிற அமலை அல்லாஹ் பிரியப்படுகிறான். மற்ற நாட்களில் பிரியப்படுவதை விடவும் இந்த நாட்கள் அவனுக்கு ரொம்பவும் பிரியமானது. அல்லாஹ்விடத்தில் மிகவும் கண்ணியமான நாட்கள் இது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரமதான் மாதத்தில் ரமதானுடைய பகல் பொழுதுகளில் இரவு நேரங்களில் எந்த அளவுக்கு நாம் மகத்துவம் நிறைந்ததாக நாம் கருதுகிறோமோ, எந்த அளவுக்கு நாம் ரமதானுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, மரியாதை செலுத்துகிறோமோ, அதைவிட பன்மடங்கு இந்த நாட்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். சையீது சுஹூர், மாதங்களின் தலைமையான மாதம் என்று சொல்லப்படுகிற ரமதான் மாதம், அதைவிடவும் அல்லாஹ்விடத்தில் கண்ணியம் நிறைந்தது இந்த துல்ஹிஜ்ஜா மாதம். இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் ரொம்பவும் கண்ணியம் நிறைந்த நாட்கள், மதிப்பிற்குரிய நாட்கள். இந்த நாட்களில் செய்யப்படுகிற அமலை அல்லாஹ் பிரியப்படுகிறான். நாம் ரமதானில் வீணான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்க மாட்டோம். நோன்பு வைத்திருப்பதின் காரணமாக யாரை பற்றி புறம் பேச மாட்டோம். குர்ஆன் ஓதுவதில், திக்ர் செய்வதில், துஆ செய்வதில் நம்முடைய கவனத்தை செலுத்துவோம். அதிகம் தான தர்மம் செய்வோம். நோன்பு வைத்திருக்கிறோம், ரமதானுடைய மாதமாக இருப்பதின் காரணமாக எந்த வேலையும் இல்லை என்று சொன்னால் கூட அமைதியாக இருப்போம் அல்லது தூங்குவோம். வீணான காரியங்களில் நம்முடைய நேரத்தை செலவழிக்க மாட்டோம். எப்படி நாம் அதற்கு முக்கியத்துவம் தருகிறோமோ அதைவிட கூடுதல் முக்கியத்துவம் இந்த நாட்களுக்கு, துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்கு நாம் தர வேண்டும். ஆனால் இந்த முஸ்லிம் சமுதாயம் இந்த நாட்களை எப்படி மதிக்கிறார்கள்? ஆடுகளை வாங்க வேண்டும், மாடுகளை வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகைகளை விட்டுவிட்டு, குர்பானி என்கிற ஒரு அமல் மிக உயர்ந்த அமல், அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறப்பிற்குரிய அமல்தான், மறுப்பதற்கில்லை. ஆனால் அதை அந்த நாட்கள், இந்த நாட்டினுடைய, இந்த நாளினுடைய கண்ணியம் தெரியாமல், ஜமாஅத்தோடு தொழுகாமல், இதிலே திக்ரு செய்யாமல் வீணாக நேரங்களை கழித்து கொண்டிருக்கிறோமே, இது அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானதாக இருக்குமா? அல்லாஹ்விடத்தில் மிகவும் பிரியத்திற்குரிய நாளில் நாம் எப்படி நேரத்தை கழிக்கிறோம்?
ஃபஜ்ர் தொழுகிறோமா? 5 வக்துகளில் நம்முடைய நேரம் 5 வேளை சரியாக தொழுகிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ரமலானில் அனைத்து நாளிலும் ஃபஜ்ருடைய தொழுகையில் 3 சஃப்புகள், 4 சஃப்புகள். மற்ற வக்துகளில் மகரீபு போன்ற வக்துகளில் எல்லாம் பள்ளி நிறைந்து வழிகிறது. நம் ரமலானுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட அல்லாஹ்விடத்தில் இந்த துல்ஹிஜ்ஜா மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எனவே நாம் ரமலானுக்கு கொடுக்கிற மரியாதையை விட அதைவிட கூடுதல் கவனம் இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாளில் இருக்க வேண்டும். இமாம் ஜமாஅத்தோடு தொழுகுவதில், தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழுகுவதில், சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை கவனத்தை செலுத்துவதில், தொழுகைகளுக்கு பிறகு திக்ர் செய்வதில், துஆ செய்வதில், தான தர்மம் செய்வதில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். இதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். தக்பீர் செய்வதை பிரியப்படுகிறான். தஸ்பீஹ் செய்வதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். ஏதோ தொழுகை முடிந்தவுடன் மற்ற நாட்களில் ஓடுவதை போல இந்த நாட்களில் ஓடிவிடக் கூடாது. இது திக்ருடைய நாள், இது தஸ்பீஹுடைய நாள். எனவே இந்த நாட்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். நீங்கள் தொழுகை முடிந்தவுடன் நீங்கள் உங்களுடைய வேலைகளுக்கு செல்வதை அல்லாஹ் பிரியப்பட மாட்டான். இந்த நாளினுடைய மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த நாட்களில் திக்ர் செய்வதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுகிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃஇ வல் வத்ர் என்று அல்லாஹ் தஆலா காலை பொழுதின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் பேசுகிறான். எத்தனை பேர் நாம் ஃபஜ்ர் தொழுகிறோம்? இஸ்லாமிய இந்த மஹல்லாவில் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? ஜும்மாவிற்கு எத்தனை பேர் வருகிறோம்? அதே கூட்டம் அசருக்கு வருவதில்லை, மகரீபிற்கு வருவதில்லை. அல்லாஹ் கோபப்பட மாட்டானா, வருத்தப்பட மாட்டானா? இந்த நாட்களை கண்ணியப்படுத்த வேண்டிய நாட்கள். இமாம் ஜமாஅத்தோடு மஸ்ஜிது நிறைந்திருக்க வேண்டும். தஸ்பீகிலும் தக்பீரிலேயும் நம்முடைய நேரங்கள் கழிய வேண்டும். எனவே நாம் இதில் அதிக கவனத்தை செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இசா தொழுகையினுடைய நன்மையையும் ஃபஜ்ருடைய தொழுகையின் நன்மையும் யார் அறிந்து கொண்டால், அவர்கள் தொழுகைக்கு வர முடியவில்லை, இமாம் ஜமாஅத்திற்கு வர முடியவில்லை என்று சொன்னால், அவர்களால் தவழ்ந்துதான் வர முடியும் என்று இருந்தால் கூட இந்த நன்மையை தெரிந்து கொண்டால் தவழ்ந்தாவது வந்து விடுவார்கள் இமாம் ஜமாஅத்திற்கு. அவ்வளவு நன்மை இசாவுடைய தொழுகைக்கும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் அல்லாஹ் தருகிறான். இந்த புனிதமான நாட்களில் கூட நாம் தொழுகைக்கு வரவில்லை என்று சொன்னால் நாம் எப்பொழுது அல்லாஹ்வுடைய பிரியத்தை நாம் பெறப்போகிறோம்? அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை நாம் எப்படி நாம் அடைந்து கொள்ளப் போகிறோம்? அல்லாஹ்வை நாம் எப்படி திருப்திப்படுத்தப் போகிறோம்? புனிதம் நிறைந்த இந்த நாட்களில் கூட தொழுகைக்கு வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் வருத்தப்படுவானா மாட்டானா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் இசாவை ஜமாம் ஜமாஅத்தோடு தொழுகிறார், இமாம் ஜமாஅத்தோடு ஒருவர் தொழுது விட்டால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எத்தனை பேர் இசாவுடைய தொழுகைக்கு இமாம் ஜமாஅத்தோடு தொழுகிறோம்? ஒரே ஒரு லைலத்துல் கதிர், ஒரே ஒரு பராத்துடைய இரவில் ஒரு இரவு முழுவதும் விழித்திருந்து வணங்குவதற்கு நாம் எவ்வளவு சிரமப்படுகிறோம். இன்னும் நேரம் இரவு கூடிக்கொண்டே செல்கிறதே, சீக்கிரம் ஃபஜ்ர் வந்து விடாதா என்றெல்லாம் இயங்குகிறார்கள். அந்த ஒரு நாள் விழிப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறோம். ஆனால் ஒருவர் இசாவுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாதி இரவு நின்று வணங்கி நன்மை கிடைக்கும். ஃபஜ்ருடைய தொழுகையும் அவர் தொழுது விட்டால் முழு இரவையும் அவர் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அவர் இரவில் சிறிய பாவங்கள் செய்யாமல் இருந்தால், சிறிய பெரிய பாவங்கள் செய்யாமல் இருந்தால் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் எவ்வளவு சவாபை தரான். அதுவும் குறிப்பாக துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் நாம் எந்த ஒரு ஜமாஅத் தொழுகையும் விட்டுவிடக்கூடாது. அது லுஹராக இருக்கட்டும், அசராக இருந்தாலும் சரி, மக்ரீபாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இசாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி லைலத்துல் கதிரில் நீங்கள் இரவு நின்று வணங்குங்கள் என்று சொன்னார்களோ, துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய இரவுகளில் நீங்கள் உங்களுடைய விளக்குகளை அணைத்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். அதற்கான காரணம் என்ன? அவ்வளவு வாக்கியமான இரவுகள். ஜும்ஆவுடைய இரவு எவ்வளவு பாக்கியமான இரவோ, லைலத்துல் கத்ருடைய இரவு, பராஅத்துடைய இரவு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ, நாம் எப்படி திக்ரிலும் தஸ்பீகிலும் குர்ஆன் ஓதுவதிலும் அந்த இரவை எப்படி கழிப்போமோ, அதே போல இந்த முதல் 10 நாட்களினுடைய இரவை கழிக்க வேண்டும். இரவு தூங்க செல்வதற்கு முன்னால் ஒரு 100 தடவையாவது நாம் தஸ்பீஹ் ஓதாமல் நாம் படுக்கக்கூடாது. நஃபிலான தொழுகைகள், கலாவான தொழுகைகள், குர்ஆன் ஓதுவது, நாம் நம்முடைய இபாதத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நாளில் அமல் செய்வதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அல்லாஹுக்கு பிரியமான நாள் என்பதை முதலில் இந்த மகத்துவத்தை நாம் உணர வேண்டும். இந்த நாளினுடைய கண்ணியம் தெரியாததின் காரணமாக இந்த நாளை நாம் மதிக்க மாட்டேங்கிறோம். பராத்தை குறித்து நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், ரமலானை குறித்து நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், லைலத்துல் கதரை குறித்து நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இந்த இரவு தூங்கக்கூடாது, இந்த இரவு பேசுவதற்கான இரவல்ல, இந்த இரவு வீணாக கழிப்பதற்குண்டான இரவல்ல என்று தெரிந்து வைத்திருக்கிறோம். அதே போல இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இபாதத்தில் கழிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃலலு ஐயாமி துன்யா, இந்த துன்யாவில் 365 நாட்களில் ஆகச் சிறந்த நாட்கள் இந்த 10 நாட்கள். பகல் பொழுதும் இரவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்கள், அல்லாஹுக்கு மிக பிடித்தமான நாட்கள் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தில் நோன்பு வைப்பதற்கு உங்களால் முடிந்தால் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருடம் நோன்பு வைத்த சவாபை அல்லாஹ் தருகிறான். ஒரே ஒரு நாள். துல்ஹஜ் மாதத்தினுடைய 9ஆம் நாள் அரஃபா நாள் யார் நோன்பு வைக்கிறாரோ அடுத்த வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நாள், அடுத்த வெள்ளிக்கிழமை நோன்பு வைத்திருக்க வேண்டும் அரஃபாவுடைய நாள். யார் அரஃபாவுடைய நாள் நோன்பு வைக்கிறாரோ 2 வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இன்னியா ஹதசிபு அலல்லாஹி ஐயு கஃபிர சனத்தல்லத்தி கபலஹு வஸ்ஸனத்தல்லத்தி பஅதஹு. முந்திய ஒரு வருடத்தினுடைய பாவம் பிந்திய ஒரு வருடத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படுவதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடாமல் செய்த அமல்கள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து விடாமல் தொழுதிருக்கிறார்கள். அதே போல இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்திலே முதல் 10 நாட்கள் 9 நாட்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். 10ஆம் நாள் ஈதுடைய நாள், 9ஆம் நாள் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாளுக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, துஆவிற்குரிய நாள். துஆவிற்குரிய நாள். அதிகம் துஆ செய்ய வேண்டும். ஹாஜிகள் கண்ணீர் வடித்து துஆ செய்வார்கள். அந்த இடத்திலே துஆக்கள் கபூலாகும். சைத்தான் ஒப்பாரி வைத்து அழுத நாள், ஏன் இந்த நாளை படைத்தாய்? அல்லாஹ்விடத்திலே அழுதான். இப்படி ஒரு நாளை படைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, என்னுடைய முயற்சி அனைத்தும் வீணாமல் போய்விட்டதே, என்னுடைய உழைப்பு அனைத்தும் வீணாமல் போய்விட்டதே, அனைத்து நபரையும் நரகத்திற்கு தகுதியாக நான் ஆக்கி வைத்திருந்தேனே, தொலைவிடாமல் நான் தடுத்து வைத்திருந்தேன், நரகத்திற்கு தகுதி உள்ளவர்களாக நான் ஆக்கி வைத்திருந்தேன். இந்த அரஃபாவுடைய நாளில் நரகத்திற்கு தகுதியானவர்களை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நரகத்தில் இருந்து அல்லாஹ் விடுதலை செய்கிறான். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். துஆவுடைய நாள் இது. அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்க வேண்டிய நாள். எப்படி நாம் ரமலானுடைய தஹஜ்ஜத்தில் இஃப்தாருடைய நேரத்தில் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் துஆ கபூல் ஆகுமோ, அதை நாம் எப்படி நம்பி இருக்கிறோமோ விளங்கி இருக்கிறோமோ, அதே போல இந்த நாளினுடைய மகத்துவத்தை உணர வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் துஆ செய்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் வந்து முறையிட்டாங்க, ஒரு சஹாபி சொன்னார், என்னுடைய சொத்து எல்லாம் அழிந்து விட்டது, நான் நஷ்டவாளியாக இருக்கிறேன், வியாபாரத்திற்கு என்ன செய்வது, பரக்கத்திற்கு என்ன செய்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத்தை தொழுதற்கு பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 100 முறை ஓதிவிட்டு நீங்கள் துஆ செய்யுங்கள். இழந்ததையெல்லாம் நீங்கள் பெறுவீர்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக சொன்னாங்க. அரஃபாவுடைய நாளில் துஆவுடைய நாள். நாம் எத்தனையோ விஷயங்களை கேட்கிறோம், உடல் ஆரோக்கியத்தை கேட்கிறோம், நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து துஆ கேட்கிறோம், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறோம். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்க மறந்து விடுகிறோம். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்க வேண்டும். அல்லாஹ் அன்னைக்கு ஏராளமான அடியார்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நரகத்திற்கு தகுதி உள்ளவர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்கிறான். எனவே அந்த நாளினுடைய மகத்துவத்தை உணர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அந்த நாளை ஏராளமான நரகவாதிகளை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக, பாவமன்னிப்பு தேடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான பரக்கத்துகள் கிடைக்கும். அல்லாஹு தாலா மழையை பொழிய வைப்பான். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வியாபாரத்தில் பரக்கத்து கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். இஸ்திக்ஃபாரில் எல்லாம் வைத்திருக்கிறான் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா. எனவே இந்த பாக்கியமான நாளில் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார் கேட்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை எப்படி கழித்திருக்கிறார்கள்? துஆ செய்வாங்க. அரஃபாவுடைய நாள் என்பது துஆவிற்குரிய நாள், தஸ்பீஹுடைய நாள். இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் நீங்கள் அதிகம் தக்பீரை ஓதுங்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இது போன்ற தஸ்பீஹாத்துகளை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இடைவிடாமல் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹினுடைய பிரியத்திற்குரிய அடியாராக, இறைநேசராக நாம் மாறி போய்விடலாம். இந்த தஸ்பீஹாத்துகளை என்னுடைய மகத்துவத்தை விளங்கி கொண்டால் இந்த தஸ்பீஹ் ஓதிக்கிட்டே இருப்போம். நம்முடைய துஆக்கள் கபூலாக வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற தஸ்பீஹாத்துகளை விடாமல் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். சலவாத் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை சலவாத் சொன்னால் அல்லாஹு தாலா 10 பாவத்தை மன்னிக்கிறான், 10 தரஜாவை அல்லாஹ் கூட்டுகிறான், 10 அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே இது போன்ற பாக்கியமான நாட்களில் நேரங்களை வீணாக்கி விடாமல் இபாதத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். இமாம் ஜமாஅத்தோடு தொழுகுவதில், குர்ஆன் ஓதுவதில், தான தர்மம் செய்வதில் கவனத்தை செலுத்த வேண்டும். அதே போல குர்பானி என்கிற மிக உயர்ந்த அமலுக்காக வேண்டி தயாராக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நம்முடைய தொழுகைக்கு வர வேண்டாம் என்று சொன்னாங்க.
எனவே வசதி உள்ளவர்கள் மீது குர்பானி கடமை. யாரின் மீது ஜகாத் கடமையாக இருக்கிறதோ அவர் மீது குர்பானி கடமை. ஜகாத்திற்கும் குர்பானிக்கு என்ன வித்தியாசம்? அன்றைய நாளில் ஈது அன்று பிறை 10, பிறை 11, பிறை 12 இந்த 3 நாட்களில் ஜகாத்துடைய தொகை அளவுக்கு 612 கிராம் வெள்ளியின் அளவுக்கு உங்களிடத்திலே பணம் இருந்தால், ஒரு 70,000 ரூபாய் 80,000 ரூபாய் இருந்தால் உங்கள் மீது குர்பானி கடமையாகிவிடும். எனவே குர்பானி என்பது மிக உன்னதமான அமல். எவ்வளவு சவாபை அல்லாஹ் தருகிறான் கொஞ்சம் பாருங்கள். ஆட்டினுடைய ரோமம் எத்தனை ரோமம் இருக்கிறது, அதை எண்ணி முடிக்க முடியுமா? எவ்வளவு ரோமங்கள் ஒரு ஆட்டில், அந்த ஆட்டினுடைய எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் சவாபை தருகிறான். ஆட்டை நாம் அறுக்கிற போது, அந்த ஆட்டினுடைய ரத்தம் கீழே விழுகிற போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. குர்பானி கொடுக்கிறோம். குர்பானி கொடுத்து முடித்ததற்கு பிறகு 2 ரகாயத்து ஹாஜத் நஃபில் தொழுது, நஃபிலான தொழுகை தொழுததற்கு பிறகு செய்யப்படுகிற துஆ கபூலாகும் என்பதாக வந்திருக்கிறது. எனவே நீங்கள் குர்பானி கொடுத்ததற்கு பிறகு 2 ரகாயத் நஃபில் தொழுது அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அந்த நேரம் கபூல், துஆ கபூலாகிற நேரம். எனவே குர்பானி என்கிற மிக உயர்ந்த அமலுக்கு தயாராக வேண்டும். அதுவும் இந்த நேரத்தில் இன்றைக்கு வியாபாரமாக இருக்கிற கூட்டு குர்பானி விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சரியாக முறையாக பயன் என்ன கூட்டு குர்பானி கொடுக்கிறார்களா? 2 வருடம் பூர்த்தியான மாட்டைத்தான் கொடுக்கிறார்களா? கவனிக்க வேண்டும். குர்பானி கொடுப்பவர்கள் இதெல்லாம் கவனிக்க வேண்டும். ஏதோ கேட்குறாங்க குர்பானி கொடுத்துறோம், நம்ம கொடுத்துட்டு போயிடக்கூடாது. 7 நபர்களும் ஹலாலான நபரும் உள்ளவர்களா, ஹலாலான வருமானம் உள்ளவர்களா பார்க்க வேண்டும். யாராவது ஒருவர் கறிக்காக வேண்டி சேர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் 6 நபரினுடைய குர்பானியும் கூடாமல் போய்விடும். 6 நபர் ஹலாலாக இருந்து ஒரே ஒரு நபர் ஹராமான வியாபாரம் உள்ளவர் சேர்ந்தால் 6 பேத்தினுடைய குர்பானியும் கூடாமல் போய்விடும். ஹலாலாக இருக்க வேண்டும். 7 நபரும் குர்பானி அல்லது அக்கீக்காக இருக்கலாம். ஒருவர் கறி வேணும், வீட்டில் பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க ஆசைப்படுவாங்க அப்படின்னு கறிக்காக சேர்ந்திருந்தால் மற்ற நபரினுடைய குர்பானியும் சேர்ந்து கூடாமல் போய்விடும். எனவே கூட்டு குர்பானியுடைய விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நாம் பார்க்கிறோம் பரவலாக ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன மாட்டுக்குட்டியாக இருக்கிறாங்க. மாடு 2 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். 2 வருடம் பூர்த்தியாக இருக்கணும். அதுக்கு ஒரு நாள் குறைந்தாலும் குர்பானி கூடாது என்று மசாயில் எழுதி வச்சிருக்கிறாங்க மார்க்கறிஞர்கள். எனவே மாட்டுடைய விஷயத்திலே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஹலாலான வருமானம் உள்ளவர்களாக சேர்க்கிறார்களா? அந்த தோலை என்ன செய்கிறாங்க? ஏழை எளியவர்களுக்கு அந்த தோலினுடைய பணம் போய் சேருகிறதா அல்லது அவர்கள் வைத்துக் கொள்கிறார்களா? இது எல்லாத்தையும் கவனிக்க வேண்டும்.
அந்த தோல் ஏழை எளியவர்களுக்காக வேண்டி போய் சேர வேண்டும். எனவே இது போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவரினுடைய குர்பானிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இந்த நாட்களை கண்ணியப்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஆதரவு தொழுது கொள்ளுங்கள்.